அனைவருக்கும் வணக்கம். ஒரு சித்த வித்தியார்த்தி அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. ஐயா, நாங்கள் 4 பேர் ஒருவரிடம் சென்றோம் சித்த வித்தை பயிற்சி கற்றுக்கொள்வதற்கு. அவர் அதற்கு யார் யாருக்கு தகுதி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல தான் இந்த பயிற்சியை நான் கற்றுக் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. இது சரிதானா? இதை பற்றி எங்களுக்கு விளக்கம் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ சித்த வித்தியார்த்திகளுக்கு மட்டும்தான் இந்த செய்திகள் போய் சேரும். ஆகவே சித்த வித்தை இதற்கான பதிலும் நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தாற்போல் பொதுப்படையான யோகத்தில் எப்படி எப்படிலாம் இருக்குது, பயிற்சி செஞ்சால் என்னென்னலாம் நடக்கும், இதை பற்றியும் நான் சொல்கிறேன். அப்போ தான் இந்த வீடியோ எல்லாருக்கும் போய் சேரும், எல்லாருக்கும் ஒரு தகவல் கிடைக்கும். இப்போ யோகத்தில் மேல்நிலையான யோகம் என்பது எது அப்படின்னா, அந்த சித்த வித்தையும் வாசி யோகமும் மேல்நிலை பயிற்சி, முக்திக்கான பயிற்சி இது. அதுக்கு அடுத்தாற்போல் நம்ம சின்ன சின்ன பிராணாயாமம், மூச்சு பயிற்சி, அப்புறம் கிரியா பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட தமிழ்நாடு, இந்தியா அந்த அளவில் பார்த்திங்கன்னா ஒரு 250 மூச்சு பயிற்சிகள் இருக்குது. அது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இவ்வளோ பயிற்சியும் நம்ம கற்றுக்கணுமா? இவ்வளோ பயிற்சியும் செய்ய முடியுமா? அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ மூச்சு பயிற்சியை பொறுத்தவரையிலும் நீங்கள் ஒவ்வொரு வியாதிகளுக்கும் ஒரு சில பயிற்சிகள் இருக்கின்றன. இப்போ நாடி சுத்தின்னா நாடியை சுத்தப்படுத்துவதற்கு, இப்போ கபாலபதி அப்படின்னா வயிறை சுத்தப்படுத்துவதற்கு, லென்ஸு, வயிறு இதையெல்லாம் சுத்தப்படுத்துவதற்காக, மலசிக்கலை சரி பண்ணுவதற்காக இந்த கபாலபதி. இப்படி ஒவ்வொரு நுரையீரலோட ஃபங்க்ஷனை விரிய வைக்கணும் அப்படின்னா அதற்கு தகுந்தாற்போல் பயிற்சி. உங்களுக்கு நாகப்பிராணாயாமம் அதை மாதிரி பிராணாயாமங்கள் இருக்குது. இப்போ இதை மாதிரி நிறைய பயிற்சிகள் இருக்குது. அதுக்கப்புறம் 84 லட்சம் ஆசனங்கள் இருக்குது. ஆசனம் வேற, மூச்சு பயிற்சி வேறு, வாசியோகம் வேறு. நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். வாசியோகம் சித்த வித்தையினாலே அது முக்திக்கான பயிற்சி, அது மேல்நிலை பயிற்சி. அந்த ஒரு பயிற்சியை செஞ்சால் போதும், எல்லாமே சரியாகும். ஆனால் இந்த பயிற்சியில் செய்தால், இந்த பயிற்சிலாம் எதுக்காக செய்கிறது அப்படின்னால், நம்ம எந்தெந்த வியாதிகளை இந்த பயிற்சினால் சரி பண்ண முடியும் அப்படின்னு அந்த யோக குருகளுக்கு தெரியும். அவர்கள் அதை சார்ந்து அந்த பயிற்சியை சொல்லிக் கொடுப்பாங்க. ஆசனமும் அப்படிதான். 84 லட்சம் ஆசனம் இருக்குது. அதில் நம்ம ஒரு 25 கற்றுக்கிட்டால் போகிறோம். அதுலேயும் 13 கற்றுக்கிட்டாலே போதும். அப்போ உங்களுடைய வியாதிகளுக்கு தகுந்தாற்போல் அந்த ஆசனம் தனித்தனியாக இருக்கிறது. அப்போ என்ன வியாதின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதை குணப்படுத்துவதற்கான ஒரு சில பயிற்சிகள் இருக்குது. வயிறை மடித்து செய்யக்கூடிய எல்லா பயிற்சியுமே சுகருக்கும் குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நல்லது செய்யும். குனிஞ்சி நிமிரக்கூடிய பயிற்சி எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே உங்கள் நுரையீரலை உங்களுக்கு ஃபங்க்ஷன் அதிகமாக்கிறதுக்கும் ஹார்ட் பீட்டை அதிகமாக்கிறதுக்கும் உண்டான பயிற்சிகள், கண்ணுக்கு உண்டான பயிற்சிகள் எல்லாமே தனித்தனியாக இருக்குது. இது எல்லாம் மூச்சு பயிற்சியிலையும் இருக்குது, ஆசனம் பயிற்சியிலையும் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த சித்த வித்தை வாசியோகம் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி மேல்நிலை பயிற்சி, முக்திக்கான ஒரே வழி இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னால் அதற்கான ஒரு வழிமுறை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சித்த வித்தையும் வாசியோகம்தான். இந்த மோட்சம்னு சொல்கிறாங்களே அது என்னங்க, அதுவும் பிறவா நிலையை அடையணுன்னாலும் இதை தான் நீங்கள் இந்த பயிற்சி தான் பண்ணணும். மேல்நிலை பயிற்சி, மேல்நிலைக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலே இந்த வாசியோகமும் சித்த வித்தையும் தான். அதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அவர் கேட்ட கேள்விக்கு வருவோம். இப்போ தகுதிக்கு தகுந்தாற்போல் பயிற்சி சொல்லித்தரணுமா அப்படின்னால், இதை மாதிரி மற்ற பயிற்சிகள் இருக்கு இல்லையா, ஆசனம் பயிற்சியோ மூச்சு பயிற்சியோ, அவங்கவுங்க தகுதிகளுக்கு தகுந்தாற்போல் ஒரு ஒரு பயிற்சியை தனித்தனியாக சொல்லித்தரலாம். அது ஏன் அப்படின்னா அந்த வியாதியை பொறுத்து இருக்குது, அவர்கள் புரிந்து கொள்ளும் அந்த பக்குவத்தை பொறுத்து இருக்குது. ஆனால் சித்த வித்தையை பொறுத்தவரையிலும் நீங்கள் யார் வந்தாலும் சரி, அதற்கென்று சில ஒரு ரூல், சட்டத்திட்டங்கள் இருக்குது. அப்போ அந்த சட்டத்திட்டங்கள் என்ன அப்படின்னா, எளிமையான வாழ்க்கைக்கு நீங்கள் வரணும். உங்கள் மனைவியும் அதை எடுத்துக்கணும். ஏன்னா குடும்பத்தில் குழப்பம் வரும். ரெண்டு பேரும் ஒத்து போய் செஞ்சாதான் அது நல்லாயிருக்கும். ஒரு மாட்டு வண்டியை ஓட்டுன்னா ரெண்டு மாடும் என்ன செய்யணும், ஒத்தாப்பில் போகணும். அப்போ தான் அந்த மாட்டு வண்டி நாம் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போகும்.
ஒரு மாடு இந்த பக்கம் இழுத்துட்டு போகுது, ஒரு மாடு அந்த பக்கம் இழுத்துட்டு போகுதுன்னா நம்ம நின்ன இடத்துலையே தான் நிற்க முடியும். ஒரு 500 மீட்ரு வேணால் போகலாம், அப்படி இப்படி விரட்டி. அதுக்கு மேலே நம்ம வந்து போகவே முடியாது. நம்ம எங்கே போகணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கு போக முடியாது. ஆகவே இந்த ரெண்டு மாடும் ஒருங்கிணைந்து நடக்கணும். இந்த குடும்பத்துலேயும் அப்படி தான், கணவன் மனைவி இருபாலரும் ஒருங்கிணைந்து நடக்கணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து நம்ம வந்து வாழ்க்கை முறையெல்லாம் போகணும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும். ஆனால் பெண் உரிமை பெண் உரிமைன்னு சொல்லிட்டு பெண்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் புகுத்துகிற நிறைய பேர் இருக்காங்க. பெண் உரிமை என்பது தேவைதான். ஆனால் போகிற போக்கில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணுக்கு உரிமை கேட்குற அளவுக்கு இந்த பெண் உரிமை தலைவிரித்து ஆடிக்கிட்டு இருக்கு. எல்லாம் பெண்கள் எல்லாம் மது குடிக்கிற வழக்கம், வந்து ஆடைகளை எல்லாம் ரொம்ப ஆபாசமாக உடுத்தும் வழக்கம். ஆபாசமாக உடுத்தும் பொழுது சிலர்கள் சொல்லுகிறார், நீங்கள் ஏன் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம பார்க்க வேணாம். இப்போ வந்து தகுதியான நபர்கள் எல்லாம் அதை பெருசாக எடுத்துக்கொண்டு அவங்க வந்து எடுத்துக்கிறதே கிடையாது. அவங்க வந்து சாதாரணமாக மட்டும் அலட்சியப்படுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. சரியில்லாத நபர்கள் பார்க்கும்போது என்ன செய்வார்கள் அப்படின்னா, தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு நம்ம வழிவகை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறது தான். ஒரு கூட்டத்தில் நகையெல்லாம் போட்டுட்டு வரீங்க, திருவிழாவுக்கு நகையெல்லாம் போட்டுட்டு வராதீங்கன்னு போலீஸ்காரர் வலியுறுத்துறார். ஏன் அப்படின்னா, அங்கே சில திருடர்கள் இருப்பார்கள், ஆகவே அந்த நகைகளை பறித்து கொள்வார்கள். அதனால் நீங்கள் நகைகளை போட்டு வராதீங்க, நீங்கள் விலை உயர்ந்த பொருள்களை எதையும் எடுத்துகிட்டு வராதீங்க, பணத்தை உங்களுக்கு தேவைக்கேற்ப கம்மியாக எடுத்துகிட்டு வாங்க, இப்படிலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு? உங்களுடைய பாதுகாப்புக்கு. அதே போல் தான் பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய விஷயங்கள் இங்கே பெண்கள் பாதுகாப்புக்காக வகுக்கப்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை மீறி நீங்கள் எது செய்தாலும் அது உங்களுடைய விருப்பம். அதற்கான எது நடக்குமோ அதுதானே நடக்கும். அதை மாற்ற யாராலும் இயலாது அப்படிங்கிறது தான் இங்கே உண்மையாக இருக்குது. ஆனால் அதை மீறி மாற்ற முடியும். நீங்கள் மாறுவதற்கு தயாராக இருந்தால் மாற்ற முடியும். நான் மாறவே மாட்டேன்னு அடம் பிடிச்சா இங்கே ஒரு மாற்றமும் நடக்காது. இப்படி மாறவே மாட்டேன்னு இந்த உலகமே அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்குது. இந்த தமிழ்நாடு இந்தியாவே அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்குது. அதனால தான் இங்கே ஒரு மாற்றமும் நடக்கலை. நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீர் போல் இருக்கணும். இப்போ டம்ளரில் ஊற்றுனா நீர் அந்த டம்ளரோட வடிவத்தை அடைஞ்சிரும். ஒரு சொம்பில் ஊற்றுனா அது ஒரு சொம்போட வடிவத்தை அடைஞ்சிரும். ஒரு அண்டாவில் ஊற்றுனா அண்டாவோட வடிவத்தை அது வந்து எடுத்துக்கும் அந்த நீர். அதை போல் மனிதன் இருக்கணும். நம்ம எது தேவையோ அதை எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். தேவையான விஷயத்தை, தேவையில்லாத விஷயத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இதில் நம்ம வந்து தெளிவாக இருக்கணும். இப்போ இவர் கேட்ட விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போ இந்த சட்டத்திட்டங்கள் இதுக்காக தான் சொல்லப்பட்டது என்பதற்காக நான் அதெல்லாம் சொன்னேன். இந்த சட்டத்திட்டங்கள், இந்த மாடு ரெண்டும் ஒன்றா போகணும். இப்போ கணவன் மனைவி இரண்டு பேரும் விட்டு கொடுத்து மனம் வந்து ஒத்து போய் எல்லா விஷயத்திலையும் போனால் அந்த குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் இருக்காது. ஆகவே சுவாமிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபாலரும் இந்த பயிற்சியை வந்து கற்றுக்கணும், எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது. குழந்தைகள் 15 வயதுக்கு மேலே இதை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இப்போ 4 பேர் அங்கே வந்து போகிறாங்க. 4 பேருக்கும் வெவ்வேறு பயிற்சி சொல்லிக் கொடுக்க முடியுமா அப்படின்னா, சித்த வித்தை 4 வகையாக இருக்கா அப்படின்னா, அப்படிலாம் 4 வகையெல்லாம் இல்லை. சித்த வித்தை ஒரே வகையாக தான் இருக்குது. அப்போ ஒரே பயிற்சியை தான் 4 பேருக்கும் சொல்லித்தர முடியும். சித்த வித்தை வேணும் அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு சித்த வித்தை தான் கொடுக்க முடியும். மற்ற மூச்சு பயிற்சிகள் உங்களுக்கு தேவைன்னா அந்த மூச்சு பயிற்சிகளை நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கலாம். சில பேருக்கு சித்த வித்தை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். மூக்கெல்லாம் ரொம்ப அடப்பாக இருக்கும். இப்போ அந்த நேரத்தில் சளி அதிகமாக பிடிச்சிருக்கும். அந்த நேரத்தில் சளியெல்லாம் சரியான பிறகு வாங்கன்னு சொல்லி அதுக்கப்புறமா அந்த சித்த வித்தையை கொடுப்பதுங்கிறது ஒரு வழக்கமாக இருக்குது. ஒரு நோய் வாய்ப்பட்டிருக்கக்குள்ள நம்ம அதை வந்து நம்ம வந்து கற்றுக் கொடுக்கக்கூடாது. அதை மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. 4 பேர் ஒன்றா வராங்கன்னா 4 பேருக்குமே சரியாக கற்றுக் கொடுக்க வேண்டும். சித்த வித்தியார்த்திகள் ஒன்றும் வானத்தில் இருந்து குதித்தவர்கள் கிடையாது. சித்த வித்தை பெற்றுவிட்டால் எல்லோரும் சிவானந்த பரமஹம்சராக ஆக முடியாது என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சிவானந்த பரமஹம்சருடைய தன்மை வேற. ஆழ்ந்த அனுபவங்கள் நிறைந்தவர்கள் கூட இந்த பிரபஞ்சத்தை பார்த்து இன்னும் பயந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ரகசியங்களை நிறைத்து வைத்திருக்கிறது. ஒவ்வொரு மகானும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ரகசியத்தை பெற்றுக்கொள்வான். ஒரு விஷயத்தை நாம் கற்றுக்கொள்வோம். அனைத்தையும் கற்றுக்கொண்டவர்கள் என்று இங்கு யாருமே இல்லை. சில பேரெல்லாம் நல்லா பேசுவாங்க, நல்லா சொற்பொழிவு ஆற்றுவாங்க, நல்லா யோகத்தை பற்றி நல்லா பேசுவாங்க, இதை பற்றி பேசுவாங்க, அதை பற்றி பேசுவாங்க. ஒரு அனுபவமும் இருக்காது, யோகாவே செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்போ அதுக்குள்ளே ஆழ்ந்த அனுபவங்கள் வேணும். இப்போ சுகி சிவம்லாம் இருக்கார், யோகத்தை பற்றி பேசுவார், மகாபாரதத்தை பற்றி பேசுவார், ராமாயணத்தை பற்றி பேசுவார், நல்ல நல்ல கருத்துக்கள்லாம் சொல்லுவார். அந்த யோகத்தில் சில அனுபவங்கள் இருக்குது. அதை பற்றி பேச முடியுமானா முடியாது. அது அனுபவஸ்தர்களால் மட்டும்தான் பேச முடியும். அப்போ எல்லாரும் பேசுகிறாங்க, பேச்சாற்றல் இருந்துடுச்சுன்னா யோகத்தில் பெரிய ஆளாக இருக்க முடியுமா அப்படின்னா இல்லை. அதற்கு அனுபவங்கள் வேண்டும்.
அனுபவஸ்தர்கள் என்ன பண்ணுவார்கள் என்றால் தன்னடக்கமாக இருப்பார்கள். எல்லோருக்கும் ஒரே நியதி, ஒரே சட்டம், எல்லோரையும் ஒரே மாதிரியாக தான் பார்ப்பாங்க. இப்போ ஒருத்தவர் வந்து எனக்கு சித்த வித்தை அவரால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இருக்காருன்னு வச்சுப்போம். அவர் சித்த வித்தை விரும்பி கேட்குறாரு. அவர் சித்த வேதம் படிச்சிருக்காரு, நடவடிக்கை முறைப்படி நான் நடந்துக்கிறேன்னு சொல்கிறாரு. அப்போ அவருக்கு என்ன கொடுப்பீங்கன்னா சித்த வித்தை கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும். இதுதான் ரூலு. இது இல்லாமல் வந்து கேட்டால் நம்ம வந்து கொடுப்பதற்கான நமக்கு வந்து வாங்குவதற்கான தகுதி அவருக்கு கிடையாது. ரெண்டாவது, கொடுப்பவர்களும் நிறைய அனுபவங்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஆனால் கொடுப்பவர்களுக்கு அனுபவம் இல்லாட்டினாலும் சரி, சித்த வித்தையை ஒழுங்காக செய்யும் வழக்கம் வைத்திருப்பவர்களாக அவர்கள் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் அவர்கள் யாருக்கு வேணுமோ கற்றுக் கொடுக்கலாம், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சித்த வித்தை பயிற்சி கற்றவர்கள் யாராயிருந்தாலும் சரியாக பயிற்சி செய்யும் பொழுது அதை யாருக்கு வேண்டுமானாலும் கற்றுக் கொடுக்கலாம். சித்த வித்தை நடவடிக்கை கிரமம் சட்டப்படி சித்தவேதம் படிச்சிருக்கணும், நடவடிக்கை கிரமம் படிச்சிருக்கணும், அந்த ரூல் படி நடந்துக்கணும். அவ்வளோதான் விஷயம். அதற்கு மேலே நான் கற்றுத்தர மாட்டேன் அப்படின்னா, முதல்ல நான் வந்து இதை கேட்டார் இல்லையா, அவருக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, முதல்ல அவர் கற்றுக் கொடுக்குறேன்னு இருக்கார் இல்லையா, அவருக்கு பயிற்சியை ஒழுங்காக செய்ய தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சித்த வித்தையை மேலோட்டமாக செய்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆழ்நிலை ரொம்ப ஆழ்ந்து சாமி சிவானந்த பரமஹம்சர் சொன்ன விதத்தில் பண்ணுபவர்கள், அந்த பயிற்சியை செய்பவர்கள் என்பது மிக குறைவு என்பதை என் அனுபவத்தில் புரிந்து கொண்டது. அதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் சரியாக இங்கு செய்திருந்தால் இங்கு நிறைய சிவானந்த பரமஹம்சர்கள் உருவாகியிருப்பார்கள். அதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. அவர்கள் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை மூன்று ஆசைகளும் தவிர்த்திருக்க வேண்டும். ஆசையே இருக்கக்கூடாது. அப்போ உண்மையே பேசணும், சரியான நிலையில் இருக்கணும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. நடவடிக்கை கிரமம் முழுமையாக கடைபிடிக்கவில்லை என்றாலும் 1, 2, 3 இந்த சட்டத்திட்டங்களை அவன் வந்து ஃபாலோ பண்ணணும். எந்த உயிருக்கும் எந்த கெடுதலும் பண்ணக்கூடாது. கருணையோடு இருக்கணும், தியாக மனப்பான்மையோடு இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். இதை மாதிரி நிறைய தகுதிகள் வந்து இந்த பயிற்சி செய்பவர்களுக்கு இருக்க வேண்டும், இந்த சித்த வித்தை செய்பவர்களுக்கு. அப்பொழுது சுவாமி சித்தவேதத்தில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதன்படி தான் சித்த வித்தியார்த்திகள் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி அதை மீறி செய்தார்கள் என்றால் அவர்கள் சித்த வித்தியார்த்தி அல்லாதவர்களாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ரெண்டு முறை இருக்குது இந்த சித்த வித்தையில். சித்த வித்தை பெற்றவர்கள் என்பது ஒரு முறை, சித்த வித்தை பெற்று அதை செய்யாதவர்கள், அவர்களெல்லாம் சித்த வித்தை பெற்றிருக்காங்க, ஆனால் அவங்க செய்யலை.
Received 50 rupees on Google Pay for Business.
சித்த வித்தையை சரியாக செய்பவர்கள் ரெண்டாக பிரிக்கிறார் சாமி. அதனால் முதல்ல அவருக்கு சரியாக பயிற்சி செய்ய தெரியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுக்கும் சரியாக அந்த பயிற்சி செய்ய தெரியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ இங்கே எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்களா, எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது, அனுபவம் அந்த வித்தையை வாங்கிட்டு கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா நான் வந்து மிகப்பெரிய குருநாதர் அப்படின்னு நினச்சிக்கிற நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் 20 வருடம் 30 வருடம் ஆனாலும் எங்களால் சரியாக செய்ய முடியலங்க, இந்த பயிற்சி வந்து கொஞ்சம் எங்களுக்கு சரியாக வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிற நல்ல மனிதர்களும் இதில் இருக்காங்க. அவர்கள் வந்து 20 வருடங்களுக்கு பிறகும் வந்து சித்த வித்தையை எப்படி செய்யணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை மீண்டும் செய்ய சொல்லி கேட்டு தெரிந்து கொண்டு போகும் நபர்கள் எல்லாம் இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அனுபவத்தில் அது சரியாக பண்ணியிருக்க மாட்டாங்க. சில நேரங்களில் கற்றுக் கொடுக்கும் நபர்கள் சரியாக கற்றுக் கொடுத்துருக்க மாட்டார்கள். யார் எப்படி இருந்தாலும் சரி, சித்த வித்தை யார் யாரை சென்றடைய வேண்டுமோ அவரவர்களை ஏதாவது ஒரு விதத்தில் சரியான விதத்தில் சென்று அடைந்து விடும் என்பதை நீங்கள் வந்து தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். மற்ற பயிற்சியில் இந்தியாவிலேயும் உலகத்திலேயே பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் இது எல்லாமே இருக்குது. மதம் சார்ந்தது அதை மாதிரிலாம் இருக்குது. ஆனால் சித்த வித்தையை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. மதம், ஜாதி, இனம் இது எல்லாத்தையும் கடந்தது தான் சித்த வித்தையும் வாசியோகமும். அப்போ இந்த உலகத்திற்கே ஒரு உன்னதமான ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்க வந்தவர்கள்தான் இந்த மகான்களும் சித்தர்களும், சித்த வித்தையை செய்பவர்களும் சித்த வித்தியார்த்திகளும் அப்படின்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுங்க. நிறைய பேருக்கு பேச தெரியும், ஆனால் சித்த வித்தை அனுபவங்கள் இருக்காது. அவர்கள் அழகாக பேசுவார்கள், நிறையா பேசுவாங்க. இதில் அப்படி சொன்னாங்க, அதில் இப்படி சொன்னாங்க, ஒரு 1000 வீடியோ போடுறாங்க. அதெல்லாம் அனுபவங்கள் வேறு, பேசுவது என்பது வேறு. ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஆகவே அது எப்படி இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நபருக்கும் தனித்தனியாக சொல்லித் தருவது என்பது சரிதான். ஆனால் ஒரே பயிற்சியை தான் 4 பேராக இருந்தாலும் 1000 பேராக இருந்தாலும் 100 பேராக இருந்தாலும் ஒரே பயிற்சியை தான் சொல்லித்தர முடியும். இப்போ எங்கள்கிட்ட 1000 பேர் வராங்க அப்படின்னா 1000 பேருக்கும் ஒரே பயிற்சி தான், அவர் யாராக இருந்தாலும் சரி. ஒரு சில நேரங்களில் மன வளர்ச்சி சரியாக இல்லை, அவர்களுக்கும் அதே பயிற்சி தான்.
அவர்களால் செய்ய முடியாது ஆசைப்படுகிற அவர்களுக்கும் ஒரே பயிற்சி தான். யாராக இருந்தாலும் ஒரே பயிற்சி தான். இதில் வந்து வேற்றுபாடோ ஏற்றத்தாழ்வோ ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த குழப்பமும் அடையாதீங்க. யார் எப்படி அதை மாற்றி சொன்னாலும் நம்பாதீர்கள். சிவானந்த பரமஹம்சரோட அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டே நாம் நடந்து கொள்ள வேண்டும். சித்த வேதங்களுக்கு உட்பட்டே நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதை தாண்டி அதை மீறி போகிறவர்கள் இருக்காங்க. சாமி இருக்காங்க. என் சாமி ஆசிரமத்தை அமைச்சாங்க. ஆசிரமத்தை அமைச்சிட்டு ஆசிரமத்துக்கு வெளியில் இருந்தாங்க. ஏன் ஆசிரமத்துக்கு வெளியில் இருந்தாங்க அப்படின்னா, உள்ளார வந்தால் ஆசிரமத்தோட சட்டத்திட்டங்களுக்கு உட்படணும். அதனால என்ன பண்ணாங்க, உங்களோட சட்டத்திட்டங்கள் நான் அமைத்த சட்டத்திட்டமாக இருந்தாலும் அதை நான் கடைபிடிக்க வேண்டும், ஆகையால் நான் வெளியில் இருந்து கொள்கிறேன், அது என்னால் முடியாதுன்னு சுவாமிகள் என்ன பண்ணாங்க, வெளியில் இருந்தாங்க. அது என்ன சொல்ல வராங்கன்னா, அவர் அந்த அந்த சட்டத்திட்டங்களை தாண்டி சட்டத்திட்டங்களை கடைபிடித்தவர் சிவானந்த பரமஹம்சர். அது எதுக்காக அதை வந்து குறிப்பிட்டார் அப்படின்னால், அங்கே உள்ளார இருந்தால் அவங்களோட சட்டத்திட்டங்களுக்கு உட்படணும் அப்படிங்கிறத மக்களுக்கு உணர்த்துறதுக்காக அவர் சொன்னது. அதனால வந்து சாமியை வந்து நம்ம வந்து சாமியே இது மாதிரி இருந்தாங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறவங்களாம் இருக்காங்க. சாமி இப்படி சொல்லியிருக்காங்க அப்படி சொல்கிற அப்படிலாம் இல்லை. சாமியே சரியாக சொன்னாலும் தப்பாக சொன்னாலும் நம்ம சரியாக எடுத்துக்கணும். எப்பொழுதுமே நம்ம மேல்நிலையை அடைய போகிறோம் என்றால் நம்மளுடைய புத்தி, அறிவு, எண்ணம், மனம் எல்லாம் மேல்நிலையை நோக்கியே இருக்கணும். கீழ்கதிக்கு நீங்கள் வரக்கூடாது. கீழ்கதிங்கிறது எங்கே கொண்டு போய் முடியும் அப்படின்னால் உங்களை மரணத்திற்கு கொண்டு போய் முடிய வைக்கும். மேல்நிலையை அடைய வேண்டும், நீங்கள் முக்தி அடைய வேண்டும்னா மேல்நிலையாக நீங்கள் மேல்கதியாக சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.